பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
முஷிவான மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். கா குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம். மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம், ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில் உள்ள பொண்ணு பதினெட்டாம் படி ஐயப்ப சாமிக்கு நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்கிரகமானவர். ஆனால் உக்கிரகமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியாக ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப மூணு கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழிலிடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க, உக்கிரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா? நரசிம்மரை வைக்கலாம். நரசிம்மரை வச்சு வழிபடலாமா? வழிபடலாம். நரசிம்மருக்கு உகந்த இந்த நாலு ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் நாலு ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை, பச்சரிப்பு, ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது. சரி, அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது, கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது வரப்போ பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறதுலையே பெருமாளுக்கு வசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமை, சூரிய பகவானுக்கு உயர்ந்த கிழமை, நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில முடியுது. சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு. இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது, புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை தவிர இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வாஸ்து நாள். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு எட்டு முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார். அந்த எட்டு நாளில் ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது. இந்த வாஸ்து நாளில் பார்க்கும்பொழுது அதில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த வாஸ்து நேரமான அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்கு தடையும் பொருளாதாரத்தில் மெட்டீரியலில் எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். அந்த நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது. அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார் க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும், பாக்கி தொண்ணூற்றி நாலு வகையாகவும் இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம். வரக்கூடிய பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தத்தாத்திரேய ஜெயந்தி. அன்னைக்கு தான் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலையை பார்ப்போம்.
ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி நூத்தி எண்பது டிகிரி சத சப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது. இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத doctor astro K S Iyengar விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு சம சப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறார். ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். நாட்டை ஆளக்கூடிய ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவாள். ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா, வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அது தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய யோகர். அவர் வந்து உங்களுடைய ராசியிலேயே நீச்சப்பட்டு போயிருக்கார். அதனால் பார்த்தோம்னா உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்துக்கு கொஞ்சம் களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பத்தாம் அதிபதியான செவ்வாயும் உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டு போகிறதுனால உடல்நிலையில் சற்று பிரச்சனையை வந்து தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது முயற்சிகளில் தடையை ஏற்படுத்தி அதற்கு பிறகு வெற்றியை கொடுப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருஷம் கார்த்திகை மாதத்தில் அஷ்டமத்து சனி, உங்களுக்கு சனி பகவான் இவ்வளவு நாள் வக்கரகதியிலிருந்து இப்போதான் வக்கர நிவர்த்தியாகி அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருத்து. குருவும் வந்து வக்கர நிவர்த்தியில், அதாவது வக்கரத்திலேயே இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இவ்வளோ நாளாக வந்து வக்கரம் இல்லாமல் இருந்தார், இப்போ வக்கரத்தோடு இருக்கார். அதனால் உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறு பதினொன்று பரிவர்த்தனை யோகம் அமைகிறது. ஆறாம் அதிபதியான குருவும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறார். இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு செய்யக்கூடிய வேலையில் ப்ரமோஷன் கொடுப்பா, அதன் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒன்றரை மடங்கு இல்லை ரெண்டு மடங்கு வேலைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. ஏன்னா ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் அமையிறதுனால கண்டிப்பான வேலை மாற்றங்களோ வேலையில் ஏற்றங்களோ வேலையில் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபரோ ஏதாவது ஒன்று வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஹையர் பொசிஷன்ஸை கொடுப்பா. ஹையர் பொசிஷன் கொடுத்து கண்டிப்பாக உடல் நலத்தில் அதாவது ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய, வேலை பளு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. ராசிக்கு சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி அவரே எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பார்த்தாலேயானால் அந்த அளவுக்கு ஏற்றம் இருக்காது. பார்ட்னர்ஷிப்பில் பிரிவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் பார்ட்னர்ஷிப் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அதுவும் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் இருந்து செவ்வாயும் சனியை பார்க்கறதுனால உங்களுடைய பேச்சினாலேயோ உங்களுடைய உங்களால் தான் இந்த பார்ட்னர்ஷிப்பே கிடக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடும் அப்படின்றதையும் சொல்கிறோம்.
இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் மாற்றங்கள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. திடீர் பாக்கியம் வரும், மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கு உங்கள் மதத்தை சார்ந்த சாராதவர், வெளி மதத்தினர், வெளிநாட்டினவர், வெளி இனத்தவர் மூலியமாக உங்களுக்கு திடீர் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு புதனும் சுக்கிரனும், அதாவது மாச கிரகம்னு சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கடகம் அப்படின்னாலே சந்திரன், சந்திரன் அப்படின்னா மனோகாரகன். மிக விரைவில் ஒரு ராசி விட்டு ஒரு ராசி கடக்கக்கூடிய கடகராசிக்கு உண்டான சந்திர பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனும் புத பகவானும் இருக்காங்க. அவங்களுக்கு கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறாரு. இந்த குரு பகவான் சூரியனை பார்க்கறது சிவராஜ யோகம்னு பேர். இதுவரை குலதெய்வ வழிபாடு செய்ய தடையாக இருந்த அத்தனை பிரச்சனைகளும் கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய உண்ட தடைகள் அத்தனையும் விலகும். எப்போ சிவராஜ யோகம் பெற்றுட்டாலே பத்தில் ஒன்று இல்லை நூற்றில் ஒன்றா தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இந்த கடகராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு மூணாம் அதிபதி அஞ்சில் ஏறிட்டு அந்த அஞ்சாம் அதிபதியை பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ர கொண்ட பார்வையும் பார்க்கறதுனால, அவர் வக்ரம் அடைச்சிட்டு அங்கே பார்க்கறதுனாலையும் புத ஆதிபத்திய யோகம் பெற்றிருக்கிறதுனாலையும் இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கல்வியில் கல்விக்காரனான புதன் வலிமையாக இருக்கிறாரு, அவர் தனக்காரகன் குருவும் பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக படித்த கல்விக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த உத்தியோகத்தின் மூலமாக பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலை உண்டு. அதே போல் கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நாலுக்கும் பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் ஆறில் இருக்கிறதுனால சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரை கடந்த காலகட்டங்களில் வேலை வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்த அத்தனை சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல வாய்ப்பு கிடைச்சி இங்கே உள்ள மாதிரி மூணு மடங்கு வருமானம் வந்து கடந்த காலத்தில் பெற்ற கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இப்போ அஷ்டமத்தில் சனி கடந்த ஒரு நூற்றி இருபது நாளாக ஆனந்தமாக சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்தீங்க. அவர் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக செல்வது மிக சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி வண்டியில் தான் போனோம் அப்படின்னாக்க மிக குறைந்த வேகத்தில் முன்னாடியே கிளம்பி போகிறது மிக சிறப்பாக இருக்கும். அஷ்டமத்தில் சனி வந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக அவமானங்கள், அசிங்கங்கள், சங்கடங்கள், பொருளாதார விரயங்கள், மறைந்து வாழக்கூடிய தன்மைகள் எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யார்ட்டையும் கடன் வாங்கிறது, கடன் கொடுப்பதை தவிர்ப்பது சிறந்தது. அப்போ இந்த காலகட்டமும் கார்த்திகை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடகராசி என்பவர்களுக்கு சுமாரான மாதம்னு சொல்லலாமா? சுமாரான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்தில் சனி நடக்குது, அது ஒரு சிக்கல். குரு மட்டும் பதினொன்றில் இருக்கார், லாபஸ்தானத்தில் அவர் பதினொன்றில் இருந்து அவர் வக்ரகதி அடைஞ்சிட்டாரு. பிப்ரவரி வரலும் கொஞ்சம் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுறது மிக மிக சிறப்பாக இருக்கும். சரி, இது எல்லாம் தவிர இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கடகராசி என்பவர்கள் முப்பத்தோரு நாளில் எந்த நாளை தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்றது சுப நாள்கள், சுபகாரியங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கக்கூடிய நாள். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு வருது, அதை தவிர இந்த கடகராசி சேர்ந்த அன்பர்கள் எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே விவரமாக சொல்லியிருக்கீங்க. இந்த கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து வரக்கூடிய கார்த்திகை மாத்தையில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து கார்த்திகை இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ஆகிய நாட்கள். இந்த நாட்களுக்கு உண்டான ஆங்கில தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதிகாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில் காலையில் ஒன்பது பதினாறு வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து பிரயாணங்கள் எதுவுமே கண்டிப்பாக செய்ய வேண்டாம். அந்த பிரயாணங்கள் அவசியம் போய்தான் ஆகணும் அப்படிங்கிற போது சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை என்னன்னு கேட்டுட்டு அந்த பரிகாரங்களை செய்துட்டு போகலாம். ஆனால் புதிய முயற்சிகள் எதுவும் அவசியம் செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யவே கூடாது. புதிய முயற்சிகள் தொட்டாலே அந்த இது சரியாக வராது. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த இந்த இதுகளையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. காரணம், அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து மாறிக்க முடியும். இதை வந்து நீக்கிட்டிங்கன்னா பின் விளைவுகள் வராமல் இருக்கும். இதை வந்து மாற்ற மாட்டோம், போய் தான் ஆகணும் அப்படிங்கிற போது அந்த பின் விளைவுகளையெல்லாம் சந்திக்க வேண்டியது வரும். அந்த பின் விளைவுகள் இல்லாமல் போகிறதுக்காக தான் இந்த நாட்களை விளக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இது மேலும் இந்த மாதத்தில் வந்து பெருமாளையும் மகாலட்சுமியும் வணங்குறது நல்லது. அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி ஐயா டாக்டர் அதிகரச டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கடகராசியை பொறுத்தவரையிலும் அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் நிச்சயமாக அதிகமாக இருக்கக்கூடும். இவ்வளோ நாளாக இல்லை, இனிமே வந்து அதனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகத்தில் அவர் ஆறாம் இடத்துல போகிறதும் பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று போகிறதும் ஒரு நல்ல ஒரு ஏற்றம். இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கிறதுக்கு சற்று பிரச்சனைகள் வரும். சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குருவின் பார்வை அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அதை தவிர வ பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனின் பார்வை அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர முன்பணம் போட்டு இன்னும் தனி முதலாளித்துவத்தோடு இருக்கிறவாளுக்கு பின்ன, அதாவது உங்களுடைய வேலை செய்கிறவர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் இருக்கும். இருந்தாலும் அதன் மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டு மூணின் அதிபதி இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக சற்று செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா குடும்பாதிபதியை குரு பார்க்கறது சிவராஜ யோகத்தை கொடுக்கறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ராசிக்கு சப்தமாதிபதியே எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். இது அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. இருந்தாலும் பிரச்சனைகள் எதிர்பாலினத்தவர் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் செவ்வாயின் பார்வையும் சனி பகவான் மேலே விழுறதுனால பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடகராசிக்காரர்கள் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இந்த காலகட்டத்தை கழிப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.